அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். தற்போது புரட்டாசி மாதம் பிறந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் அதிரடியான கிரக மாற்றங்களின் காரணமாக மிதுன ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்க பெற போகிறதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் அதில் ஒரு சில அசுப நிலைகள் வந்து உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்னி, லிவர் செயல்பாடுகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை அது உண்டு பண்ணிடுங்க. அதே மாதிரி வேற்று மொழி பேசுபவர்களால் அதிக அளவில் ஆதாயம் அடைவீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்துமே படிப்படியாக மாற ஆரம்பிக்கும். குடும்ப விஷயம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க, அதனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமைக்கு ரொம்பவும் நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய சிறு விவாதங்களாகட்டும் இல்லை சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி வீட்டுக்கு உறவினர்களினுடைய வருகை இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாக இருக்கும். உறவினர்கள் வராங்க அப்படின்றதுனால எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. சில விஷயத்தை பகிர்ந்துக்கலாம், சில விஷயங்களை பகிர்ந்துக்க கூடாது. என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து பகிர்ந்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்கால திட்டம் வச்சுருக்கீங்க, இல்லை புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லை வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் ஏதேனும் நடைபெற போகிறதுக்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடலான்னு இருக்கீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய பணியிடத்தில் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குது, இல்லை வந்து பதவி உயர்வு கிடைக்குது, இல்லாட்டினா விரும்பிய இடமாற்றமோ இல்லை ஊதிய உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது சலுகைகள் உங்களுடைய பணியிட சூழலில் கிடைக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த விஷயங்களை வந்து உறவினர்கள் மத்தியில் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க.
இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது அது வந்து தேவையில்லாத கலகமாக மாற ஆரம்பிச்சிடும். அவங்க கலகம் செய்து அதை கெடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதை கெடுக்க விடாத அளவிற்கு உங்களுக்கு ஏதாவது மறைமுகமான தொந்தரவுகளை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால தற்சமயம் ஏன்னா கிரக மாற்றம் வந்து உங்களுக்கு அந்த சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால தற்சமயத்திற்கு இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுக்கு தான் நல்லது, உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். கிட்னி, லிவர் போன்ற உடல் உறுப்புகளில் வந்து அதிக கவனத்தை செலுத்துங்க. ஆரோக்கியமான உணவுகளை நேரத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீர்களோ அதற்கு உண்டான ஓய்வை நீங்கள் எடுக்க வேண்டியது அதை விட முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஓயாமல் வேலை செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கும் நல்லது கிடையாது, உடல் ஆரோக்கியத்திற்கும் அது நல்லது கிடையாது. அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்திலையும் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. அதே போல் பணியிட சூழல் தங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படுறதன் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கப்பெறலாம். ஏதாவது ஒரு நன்மை கண்டிப்பாக நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகள் கிடைக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பாராட்டுக்கள் கிடைச்சாலும் திறமைகள் வெளிப்பட்டாலும் அதற்குண்டான பலன்கள் தற்சமயத்திற்கு கிடைக்காமல் போவதற்கும் வந்து வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இருக்கு. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதற்கு உண்டான தக்க பலன்கள் வந்து உங்களுக்கு உரிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதனால பெரிய அளவில் நமக்கு இப்போ கிடைக்கல அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கைவிட்டுட்டு அதில் கவனத்தை செலுத்தாமல் கவலை கொள்ளாமல் அடுத்து என்ன பண்ண போகிறோம், என்ன மாதிரியான வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத நோக்கி நீங்கள் யோசித்து அதன் பிரகாரம் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது படிப்படியான வளர்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலம். படிப்படியான வளர்ச்சி வரும்பொழுது சிறு சிக்கல்கள், சிறு தடுமாற்றம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். மேடு பள்ளம் இல்லாத வாழ்க்கை எவரேனும் அடைய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. மேடு பள்ளத்தெல்லாம் ஏறி இறங்கி தான் ஆகணும். வாழ்க்கை அப்படி தான் கொண்டு வரும். அதனால் சின்ன சிக்கல் வருது, பெரிய அளவில் பாதிப்பு வருது அப்படின்னு எதற்குமே நீங்கள் கலங்கி நிற்க வேண்டாங்க. அதே நேரம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உஷாராக இருங்க. மூன்றாவது நபர்களிடத்துல ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். வேற்றுமொழி பேசுபவர்களால் ஒரு புறம் உங்களுக்கு ஆதாயங்கள் இருக்க பெற்றாலும் அவர்கள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா சில பல சிக்கல்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டிட்டும் வந்து உங்களுடைய குடும்ப விஷயத்துல வந்து அந்நியர்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்நியர்கள் உங்களுடைய குடும்ப விவகாரத்துல தலையிடும் போது அது வேறு விதமான பிரச்சனைகளாக உருவெடுத்து குடும்பம் பிரிவதற்கான வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, பரிந்து பேசுறது, மற்றவர்களுக்காக பரிந்து பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை, தங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளையும் அதை நோக்கிய பயணமாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர்த்து மற்றவர்களுக்காக பரிந்து பேசுறது, மற்றவர்கள் விஷயத்துல மூக்க நுழைக்கிறது, மற்றவர்களுக்காக நீங்க ஜாமீன் கையெழுத்து போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, அவங்களுக்காக வந்து உதவி பண்றேன் அப்படின்னு போய் உபத்திரம் பண்றது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து முற்றிலுமாக தவிர்ப்பது உங்களுக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது வந்து இருக்க செய்யும். அப்படிங்கிறதுனால சில விஷயங்கள்ல சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி வந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிரிந்திருந்த உறவுகள் வந்து ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி துணையை விட்டு தொலை தூரத்தில் இருந்தவங்க மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அவர்கள் தங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உறவுகளிடம் வாக்குவாதம் வைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. இரத்த பந்த உறவுகளில் அதீத கவனமாக இருக்கணும். சிறிய வாக்குவாதங்கள் நீங்கள் செய்தால் கூட அது பெரிய பிரச்சனைகளில் போய் முடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மற்றொரு புறம் சோம்பல் அதிகமாகத்தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால உடற்பயிற்சியை செய்ய வேண்டும். காலையில் எழுந்த உடனேயே குளிச்சுட்டு மற்ற வேலைகளை ஆரம்பிங்க. இடமாற்றம், வேலை மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படின்னு அனைத்து மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சுபகாரியத்தில் இருந்த பாதிப்புகள்ல இருந்து பரிபூரணமாக விடுதலை அடைவீங்க. அடுத்தடுத்த சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீரும். அதனால அற்புதமான முன்னேற்றத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் விஷயத்துல படிப்பு, உத்தியோகம், அதே மாதிரி வியாபாரத்துல இருந்த தடைகள் அனைத்துமே வந்து நீங்க பெறுவீங்க. பொருளாதாரத்துல ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தமா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா சில பல விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது, அதாவது உங்களுடைய பர்சனல் விஷயம், தனிப்பட்ட விவகாரங்களில் யாருடைய தலையீடும் இல்லாத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க.
இந்த நேரத்தில் வந்து புது புது நண்பர்கள் வந்து கிடைக்க செய்வாங்க. புது புது நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதாயங்கள் உங்களுக்கு ஒரு புறம் கிடைத்தாலும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா புது நண்பர்களிடத்துல கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகுவது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா யார் எப்படி இருப்பாங்க, எந்த நேரத்தில் எப்படி மாறுவார்கள் அப்படின்றது தெரியாது. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் குழப்பமான நிலை, பதட்டமான சூழ்நிலை, இந்த மாதிரியான உணர்வுகள் வந்து அதிகமாக வெளிப்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த நேரத்தில் வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களை வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க, அதாவது உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய தொழில் வியாபாரமாக இருக்கலாம், இல்லை குடும்பம் ரீதியாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் முக்கியமான முடிவுகள் எடுத்தே ஆகணும் அப்படின்னா பெரியவர்களுடைய ஆலோசனை கேளுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அப்படி இல்லைன்னா துறை வல்லுநர்களுடைய ஆலோசனை மேற்கொள்வது சால சிறந்தது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியில் வந்து நன்கு பேசி நல்லா யோசித்து ஒரு முடிவெடுக்கிறது நல்லது. உடனுக்குடன் முடிவெடுக்க வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், நிதானமாக செயல்படுங்க. எல்லா விஷயத்திலையுமே நன்மை நடப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியான நன்மைகள் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சிவபெருமானினுடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க. மிகச்சிறந்த நற்பலன்கள் நீங்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது.